Mind your mind with Stephen Raj என்ற தளத்தில் தொடக்கத்திலிருந்து பயணிக்கும் மற்றும் ஒரு ஆளுமை திரு A.R. ரிஃபாயி அவர்களை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். மைண்ட் your mind என்பது ஓர் ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் மட்டுமல்ல, இது ஒரு டிஜிட்டல் லைப்ரரியும் கூட. இதில் இவரின் பங்கும் மகத்தானது. இதில் சிறகுகளை விரிப்போம் சிகரத்தை தொடுவோம், பேச்சுக்கலை, பித்தன் கவிக்கோ கவிதைகள், ஜெயமோகனின் சோற்று கணக்கு, இறையன்பு அவர்களின் நமக்குள் கேள்விகள் என்ற தலைப்புகளில் உரையாற்றியுள்ளார். மற்றும் எல்லா நிகழ்ச்சிகளிலும் தொடர்ந்து பங்கேற்று அதன் கலந்துரையாடல் பகுதிகளில் தினமும் ஆர்வமாய் அவரின் கருத்துக்களை முன்வைப்பவர். சிறந்த பின்னூட்டங்களையும் வழங்கி ஊக்குவிப்பார் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக அபுதாபியில் பணிபுரிந்து வரும் திரு ரிஃபாயி அவர்கள் காயல்பட்டினத்தை தாயகமாக கொண்டவர். சமூக சேவகர், தமிழ் ஆர்வலர், கருத்தாளர், இப்படியாக பலதரப்பட்ட முகங்கள் இவருக்கு உண்டு. இவர் ஓய்வு நேரங்களில் தமது ஊருக்காக சமூக சேவை ஆற்றி வருகிறார். அபுதாபி காயல்பட்டின நலமன்றம் மற்றும் காயல் கல்வி அறக்கட்டளை துணைத் தலைவராக இருந்து வருகிறார். பல மாணவ மாணவிகளுக்கு கல்வி நல உதவிகளை அக்கறையோடு செய்பவர். அபுதாபி ஐமான் சங்கம், இஸ்லாமிய தமிழ் இலக்கிய கழகம், காயல் அனைத்து சமுதாய கூட்டமைப்பு, தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் அனைத்திலும் உறுப்பினராகவும் இருக்கிறார். ஐநூறுக்கும் மேலான ஜூம் நிகழ்வுகளில் கலந்து கொண்டு சான்றிதழ்களும் பெற்றுள்ளார். வெளிநாட்டில் வாழும் இவர் இந்தியா வந்தபொழுது சென்னையில் எம்ஒய்எம் உறுப்பினர்களை சந்திக்க விரும்பினார். அதன்படி சென்னையில் ஒரு ஹோட்டலில் அவர் குடும்பத்தினருடன் வந்து எம்ஒய்எம் குழுவின் ஒன்று கூடுதல் நிகழ்வை ஏற்பாடு செய்தார். வெளியூர்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் சென்னைக்கு வரும் எம்ஒய்எம் குழு உறுப்பினர்கள் அனைவரையும் ஒன்று கூடுதல் நிகழ்வின் மூலமாக இன்று வரை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு வித்திட்டவர் ரஃபாயி அவர்கள். மலேசிய கவியரங்க போட்டியில் கலந்து கொண்டு சிறந்த கவி ஆளுமை சான்றிதழும் பெற்றவர். இப்படி ஆர்வமிக்க ஒரு சிறந்த மனிதர் நமது அபுதாபி வாழ் தமிழர் திரு ரஃபாயி அவர்களுடன் பயணிப்பதில் எம்ஒய்எம் மிகவும் பெருமை கொள்கிறது. இந்த தளத்தில் உளவியல் பற்றியும் மனித மூளையின் பாகங்கள் மற்றும் செயல்பாடுகள் பற்றியும் மிக அதிகமாக பேசப்பட்டிருக்கின்றன. உளவியல் பட்டப்படிப்பு படிப்பவர்களுக்கு தேவையான அனைத்து பாடங்களையும் தெளிவான தமிழில் கற்றுக்கொள்ள எம்ஒய்எம் ஒரு சிறந்த நூலகமாகும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.